திருச்செங்கோடுலங்க பத்தாயிரம் ரெகுலாரி இருக்குங்க. சின்ன- உங்க தருமபுரி மாதிரி சின்ன முனிசிபாலிட்டி. ஒரு எழுபது எண்பது வருஷத்துக்கு முன்னால அவங்க ரிக் ஆரம்பிச்சாங்க, போர்வெல் போர் போடுறது. முதல்ல அவங்க ஆரம்பிச்சது அவங்க பகுதி வறண்ட பகுதிங்கிறதுனால அவங்களுக்கு போடுறதுக்கு தான். கிணறு வெட்டுறதை விட இப்படி போர் போடலாம், கிணறு வெட்டுறதுக்கு ரொம்ப செலவாகுது அப்படின்னு போர் போட்டு தண்ணி எடுக்கணும்னு ஆரம்பிச்சாங்க. அப்படிதான் ரிக் வந்துச்சு. நாளா நாளாக அது பெரிய தொழிலாக மாறி அந்த மாவட்டம் முழுக்க போர் போடுறது, ரிக் ரிக் லாரி பண்றத மாதிரி தமிழ்நாடு முழுக்க திருச்செங்கோடுக்காரங்க தான் போய் போர் போடுவாங்கன்ற நிலைமையை உருவாக்கி இந்தியா பூரா போய், சார் நீங்க ஆச்சரியப்படுவீங்க சார், இன்னைக்கு ஆப்பிரிக்காவின் அத்தனை நாடுகளிலும் திருச்செங்கோடுனுடைய ரிக் லாரி இருக்குங்க. பத்தாயிரம் ரிக் லாரி இருக்கு. கவுண்டர் சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி இது, பத்தாயிரம் ரிக் லாரி. இதெல்லாம் உருவாக்குறது, இந்த ரிக் லாரியை எப்படி ஒரு டிசைன் பண்றது எந்த மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சொல்லி கொடுக்கவே இல்லை, அவனுக்கு அது தெரியவே தெரியாது. எந்த ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் கிடையாது. சாதாரண ஆட்கள், அவன் அவனுக்கு தெரிஞ்ச ஸ்கில்லு, அவனுடைய அனுபவம், அதுல இருந்து கத்துக்கிறான். அவனுக்குள்ள பினான்ஸ். தமிழ்நாட்டுல பெர் கேபிட்டா இன்கம், தனிநபர் வருமானம் அதிகமா இருக்கிற ஒரு நகரம் எது தெரியுமா? சென்னை இல்ல, கோயம்புத்தூர் இல்ல, இதெல்லாம் பெரிய நகரங்கள். பல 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 டே அண்ட் நைட் லைட் எரிஞ்சிட்டே இருக்கும். நம்மளாம் அப்படியே பிரமிப்போம். டிஸ்கோத்தே இருக்கும், பார் இருக்கும், என்டர்டைன்மெண்ட் வேல்யூ இருக்கும், போகலாம். அதெல்லாம் இல்ல. அதிகமான பெர் கேபிட்டா இன்கம் இருக்கிற சிட்டி திருச்செங்கோடு. ஒரு சின்ன நகராட்சி நாமக்கல் மாவட்டத்துல. அதான் தனிநபர் வருமானம் அதிகமாக இருக்கிற தமிழ்நாட்டின் நகரம்.